முன்னாள் ஆளுநருமான tamilisai நம்ம இருக்காங்க. மேடம் வணக்கம். மேடம், tamilnadu ல மருத்துவர் மீதான தாக்குதல் அவ்வப்போது நடந்துட்டு இருக்கு. இந்த சம்பவம் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது நான் ஒரு தனிப்பட்ட சம்பவமாகவே பார்க்கல. இதை மருத்துவர்களும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல அரசாங்க மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளும் நம்பிக்கையோடு வருகின்ற அளவிற்கு, இப்ப இந்த ஒரு நோயாளியோட கதையை நீங்க பாத்தீங்கன்னா, அவங்க தனியாருக்கு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க, அப்புறம் திருப்பி தனியாருக்கு போயிருக்காங்க. தனியாருக்கு போகும் பொழுது அவர்கள் ஒவ்வொரு பரிசு அரசாங்கம் ஒப்புக்கொள்கிறது என்பதை தான் நான் அங்க மருத்துவர்கள் எல்லாம் வேலை செய்யறாங்க. ஆனா மருத்துவர்களுக்கு சப்போர்ட்டிங் சிஸ்டம் என்ன கொடுக்குறாங்க, அடிப்படை கட்டமைப்பு, அவர்களுக்கான அசிஸ்டன்ஸ் என்ன கிடைக்குது? முதல்ல பிசிக் பிசிஷியன் அசிஸ்டன்ட் இருப்பாங்க, வாலண்டியர்ஸ் இருப்பாங்க, அதே மாதிரி சைக்கோ.
நீங்க ஒரு மருத்துவரா பணிபுரிஞ்சிருக்கீங்க, மருத்துவரா இருக்கீங்க. நோயாளிகள் அணுகும் போது நீங்க பல பிரச்சனைகள் சந்திச்சிருக்கீங்க. அதெல்லாம் எப்படி டேக்கிள் பண்ணி வந்தீங்க? இந்த இன்சிடென்ட்டை பார்க்கும்போது நோயாளி தரப்புல இருந்தும் பல குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அந்த உங்களுடைய
இல்ல அதுதான், அதனாலதான் சொல்றேன், டாக்டர்ஸும் ஒர்க் ப்ரெஷர்ல இருப்பாங்க. அவங்க வந்து முதல் தலைமை மருத்துவர் டாக்டர் பாலாஜி அவர்களை தீவிர சிகிச்சை பிரிவில் பார்த்துவிட்டு ஒரு நான் அடிக்கடி சொல்லுவேன், government hospitals are the last hope for the poor patients. ஆக அப்படி இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தும் அளவிற்கு அரசாங்கம் செயல்பட வேண்டும். அதனால இது ஒரு நிகழ்வாக நான் பார்க்காமல் மக்களுக்கு எத்தகைய நம்பிக்கையை இந்த அரசாங்கம் ஊட்டப் போகிறது என்பதைத்தான் பார்க்கிறேன். ஆக மக்கள் இங்கே வர மக்கள் காத்திருக்க வைக்காமல் அவர்களுக்கு என்னென்ன சிகிச்சை என்பதை வெளிப்படையாக அவர்களுக்கு சொல்லி அவர்களுக்கான ஒரு சுமூகமான உறவு மருத்துவர்களுக்கும் நோயாளிகளுக்கும் முதல் நிகழ்வு கிடையாது. ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டே மருத்துவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதே நேரத்துல நோயாளிகளுக்கும் அரசாங்க மருத்துவமனைக்கு வந்தா எல்லாம் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தப்பட வேண்டும். அதே மாதிரி தனியார் மருத்துவமனையிலிருந்து புது பொது மருத்துவமனைக்கு வந்தாலும் இல்லைன்னா oncology, I personally went and met him in the I C U. Uh, his pacemaker has been checked and I, he himself a patient, cardiac patient. It's very unfortunate this incident happened. I am not seeing this patient as a separate incident. There should be so many corrective measures to be taken by the government. First, there should be a good supportive system for the doctors to work in the government hospitals.
Their uh, work pressure is more and they have to see more patients, and the supportive system and lot of vacancies are to be filled, and before and all they have to physician assistant like this. And the uh, government, after this incident, uh, uh, this the security has been enhanced, and the, uh, the, there is police booth. Yesterday itself I requested a police booth should be there in each and every hospital, and they told C C T V cameras are not there. Some are telling there. I don't assault a doctor or a staff nurse or a medical professional, and if they are doing that, they cannot, uh, they can be arrested, and uh, without bail they can be uh, arrested, but they, they should, uh, uh, they should be punished for more than eight years to ten years. All these things are there. So these points should be highlighted, and there should be a board displayed outside the hospital, and there should be grievance board. For example, even corona vaccination, the chief minister took it in a private hospital.